நடிகர் ஸ்ரீ அவர் கடைசியா நடிச்ச படம் தான் irugapatru. இந்த படத்துக்கு நல்ல ரிவ்யூஸ் வந்துச்சு. இந்த படத்துக்கு அப்புறம் அவர் எந்த படமுமே நடிக்கல. இந்த படம் 2023ல ரிலீஸ் ஆச்சு. விஜய் டிவில ஒளிபரப்பான கனா காணும் காலங்கள் சீரியல் மூலமா ரொம்பவே பிரபலமானவர் தான் நடிகர் ஸ்ரீ. இவரோட முழு பெயர் ஸ்ரீராம் நடராஜன். சினிமாவுக்காக தன்னோட பெயரை ஸ்ரீங்கிற மாத்திக்கிட்டாரு. இவர் கனா காணும் காலங்கள் சீரியல் நடிச்சது மூலமா 90s கிட்ஸ்களுக்கு ஒரு ஃபேவரட்டான நடிகரா இருந்திருக்கிறாரு. அந்த சீரியல் மூலமா சில பேருக்கு தான் சினிமாவுல வாய்ப்பு கிடைச்சது. அதுல ஸ்ரீயும் ஒருத்தர். நடிகர் ஸ்ரீக்கு முதன் முதலா வழக்கு எண் 18 படத்துல தான் நடிக்க வாய்ப்பும் கிடைச்சது. இந்த படம் 2012ல ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல தெருவுல தள்ளுவண்டி கடை வச்சிருக்கிற கேரக்டர்ல ரொம்பவே பொருத்தமா நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல அவர் நடிச்சது மூலமா விஜய் டிவியோட சிறந்த அறிமுக நடிகருக்கான விருதும் அவருக்கு கிடைச்சது. மொத படத்துல ரொம்பவே பாவமா நடிச்சிருந்த இவரு அடுத்த படத்துல மிரட்டலா நடிச்சிருப்பாரு. முதல் படத்துல நடிச்சதுக்கு அப்புறம் ஓநாயும் மாட்டுக்குட்டியும் வில்லம்பு மாநகரம் படத்துல நடிச்சிருந்தார். மாநகரம் படம் வெற்றி படமா இருந்தாலுமே அவருக்கு பெருசா வாய்ப்பு அதுக்கப்புறம் வரல. பொதுவா நமக்கு தெரிஞ்சவங்களை பலரை பல வருஷம் கழிச்சு பார்க்கும்போது அவங்க அப்படியே இருந்தா ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும். இவங்க இன்னும் மாறவே இல்லை, அப்படியே இருக்காங்களேன்னு தோணும். அதே நேரத்துல நமக்கு பிடிச்சவங்களை சிலரை சில வருஷம் கழிச்சு பார்க்கும்போது அவங்க ரொம்பவே பரிதாபமான நிலையில இருந்தா ரொம்பவே மனசு கஷ்டமா இருக்கும். அப்படிப்பட்ட நிலைமையில தான் இப்ப ஸ்ரீயும் இருக்கிறாரு. நடிகர் ஸ்ரீ பிக் பாஸ் சீசன் 1லயுமே கலந்துகிட்டாரு. ஆனா பிக் பாஸ் சீசன் ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்லயே அவர் வெளியேறிட்டாரு. நடிகர் ஸ்ரீ அவரோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்ல ஒரு போட்டோ போட்டிருந்தாரு. அந்த போட்டோ பார்த்த எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இந்த போட்டோவுல அவர் ரொம்பவே மெலிஞ்சு ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி இருந்திருக்கிறாரு. கடந்த சில வருஷங்களாவே அவர் ஒரே ஒரு ரூம்ல தான் தங்கியிருந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி ஆன வீடியோ மட்டும் ரீல்ஸை வெளியிட்டு இருக்கிறாரு. அதுவும் சில ட்ரெஸ்ஸை மட்டும் தான் திரும்ப திரும்ப போட்டு ரீல்ஸும் எடுத்து வெளியிட்டு இருக்கிறாரு. அதுலயும் சில போஸ்ட் பார்த்தோம்னா ரொம்பவே ஆபாசமாவும் இருந்திருக்கு. அந்த போஸ்டுக்கு கீழே லேடி பாய்னு டேகும் பண்ணியிருக்கிறாரு. இதை பார்த்து நிறைய பேர் அவருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால அவரை எப்படியாவது காப்பாத்துக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லோகேஷ் கனகராஜோட முதல் படம் தான் மாநகரம். இந்த படத்துல ஸ்ரீயும் நடிச்சிருப்பாரு. அதனால சோசியல் மீடியால நிறைய பேர் நடிகர் ஸ்ரீக்கு லோகேஷ் கனகராஜ் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்கவும் செஞ்சிருக்காங்க. சரி, நடிகர் ஸ்ரீ ஏன் இப்படி மாறிட்டாருங்கிறத அவரோட ரிலேட்டிவ் ஒருத்தர் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்ல பதிவு பண்ணியிருக்கிறார். அதுல அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஸ்ரீ என்னுடைய ரிலேட்டிவ் தான், அவர் நடிச்ச படத்துக்கு சில ப்ரொடியூசர்ஸ் சம்பளமே கொடுக்கல, அதனால் அவர் ரொம்பவே டிப்ரெஷன்ல இருந்திருந்தாரு. அவரோட குடும்பத்திலையும் பிரச்சனை ஏற்பட்டதுனால அவர் தனியா போயிட்டாரு. அதுக்கப்புறமே அவங்க குடும்பத்துல உள்ளவங்க அவர் கூப்பிட்டுமே அவர் வரலன்னு சொல்லியிருக்கிறார். அவரை இப்படி நிறைய பேர் ஏமாத்தனால ரொம்பவே அப்செட் ஆகி இப்படி மாறிட்டதா சொல்லியிருக்கிறார். உண்மையை சொல்லப்போனா நடிகர் ஸ்ரீயோட நடிக்க வந்தவங்க தான் ஹரிஷ் கல்யாணும் மணிகண்டன். ஆனா இவங்க ரெண்டு பேருமே நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஆனா ஸ்ரீயோட நிலைமை ரொம்பவே பரிதாபமான நிலைமைக்கு மாறிப்போச்சு. நடிகர் ஸ்ரீயும் அவரோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்ல தன்னை ஏமாத்துனது யாருன்னு சொல்லிட்டு அவர் பதிவும் போட்டிருந்தாரு. வில்லம்பு படத்தை நல்லாசாமி பிக்சர்ஸும் ஸ்டார் பிலிம் லேண்டும் தான் தயாரிச்சாங்க. இந்த படத்தை டைரக்டர் சுசீந்திரனும் தயாரிப்பாளர்களை ஒருத்தரா இருந்திருக்கிறார். இந்த படத்துல நடிகர் ஸ்ரீ நடிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு சம்பள பாக்கியும் வச்சிருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி irugapatru படத்தை தயாரிச்சது பொட்டன்ஷியல் ஸ்டுடியோஸ். இந்த படத்துல நடிச்சதுக்கு அப்புறமே நடிகர் ஸ்ரீக்கு சம்பளம் கொடுக்காம இருந்திருக்காங்க. நடிகர் ஸ்ரீ புது ஹீரோங்கிறதுனால அவருக்கு சம்பளம் கொடுக்காம இருந்திருப்பாங்க. ஆனா மத்த டெக்னீசியன்ஸ்க்கு ஒர்க்கர்ஸ்க்குலாம் சம்பளம் கொடுத்திருப்பாங்க. ஏன்னா மத்த ஒர்க்கர்ஸ்க்கோ டெக்னீசியன்ஸ்க்கோ சம்பளம் கொடுக்கலைன்னா அவங்களுக்குன்னு ஒரு யூனியன் இருக்கும். அப்படி அவங்க சம்பளம் கொடுக்கலைன்னா அந்த யூனியன் மூலமா கேள்வி கேட்கலாம். ஆனா ஹீரோஸ்க்கு அப்படி இல்லை. நடிகர் ஸ்ரீயோட இப்படி ஒரு நிலைமைக்கு Tamil திரைப்பட சங்கம் உதவி செஞ்சா ரொம்பவே நல்லா இருக்கும்.